Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ஈஸியான மெத்தடில் கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இஞ்சி, இதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துருக்குறேன். இது கூடவே ஒரு பட்டை, ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராம்பு சேர்த்துருக்குறேன். இது கூட பார்த்திங்க அப்படின்னா மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நம்ம சேர்க்குறனால பார்த்திங்க அப்படின்னா தனியாக நம்ம பவுடர்லாம் சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இதுவே பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கும் நம்ம அரைச்சி சேர்க்கும் போது. கொஞ்சமாக பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை, மல்லி இலை, புதினா இலை இது சேர்த்துருக்குறேன். இதுவும் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டை சேர்த்துருக்குறேன். இது கூடவே பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் மைதா மாவும் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இது ரெண்டு மாவும் நமக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டோம் அப்படின்னாலே நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். கொஞ்சமாக கரம் மசாலாவும் தனி மிளகாய் தூளையும் நான் வந்து கலந்து வச்சுருந்தேன். மஞ்சள் தூள் இது மூணும் சேர்த்து வச்சுருந்தேன். இப்போ அந்த பவுடரையும் நான் இப்போ வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் தயிர் சேர்த்துருக்குறேன். லெமன் வேணும் அப்படின்னா ஒரு ஆஃப் லெமன் வந்து இந்த இடத்துல நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம். தயிர் கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுனால நான் சேர்த்துக்கல. இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அந்த மிக்ஸை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஏற்கனவே சிக்கனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். மஞ்சள் தூள் போட்டு வச்சுருந்தேன். அந்த சிக்கன் போன்லெஸ் சிக்கன் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். போன்லெஸ் சிக்கன் தான் இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறேன். சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி சேர்க்கும் போது பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக பொரிஞ்சு வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த மசாலாலாம் பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து இறங்கிடும். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் கிட்டக்க ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஜூஸியாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்குறேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா மறுபடியும் இது வேறு எந்த சமையலுக்கு நீங்கள் செஞ்சீங்கனாலும் அந்தளவுக்கு அந்த எண்ணெய் வந்து டேஸ்ட்டாக இருக்காது, ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதனால் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடும்போது பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக போடணும். ஒன்று மேலே ஒன்று போடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் நிதானமாக போட்டிங்க அப்படின்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்காமல் வரும். அதே மாதிரி அந்த மசாலாலாம் பார்த்திங்க அப்படின்னா உதிர்ந்து வராது. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இது வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டவும் மாட்டேங்குது. அந்த மசாலாலாம் பாருங்கள், பைண்டிங் ஆனது அப்படியே இருக்குது பாருங்கள், பிரிஞ்சு வரல. இது நல்லா ரெண்டு சைடு பெரட்டி விட்டு கோல்டன் ப்ரௌன் ஆறுது வரையும் வேக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிட்டு. இதை இந்த மெத்தடில் ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலையை பொரித்து சேர்த்துக்கோங்க, ரொம்பவே மணமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய சமையல் வீடியோஸும் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.